Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வீட்டுக்கு முன்னுக்கு செடி கொடிகளை வச்சு பராமரித்து வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு தோன்றினாலே போதும், நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இது எதனால் அப்படின்னா, பச்சை பசேலென இருக்கிற செடி கொடிகள் நம்மளோட வீட்டை சுற்றி இருக்கிறது அவ்வளவு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். இப்படி நாம் வீட்டுக்கு முன்பாக வளர்க்கக்கூடிய சில செடிகள் நம்மளுக்கு பாதுகாப்பு கவசமாகவும் செயல்படும். அந்த வகையில் நம்மளோட வீட்டை கெட்ட சக்திகள் அண்டாமல் இருக்க நிலை வாசலில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான செடியை பற்றி தான் நாம் இன்றைய பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிட்டு வாங்க தொடர்ந்து பதிவுக்குள்ளே போகலாம். அப்படி கெட்ட சக்தி வீட்டை நெருங்காமல் இருக்க வளர்க்க வேண்டிய செடி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கொடிக்கல்லி, குச்சிக்கல்லி அப்படின்னு சொல்லப்படும் மூலிகை செடியை நிலைவாசல்ல நட்டு வளர்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள தீய சக்தி எதனாலுமே நுழைய முடியாது. பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த செடியை பற்றி தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த செடியை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இதில் இலைகளே இருக்காது. பச்சை நிறத்தில் குச்சி குச்சியாக வளரக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த செடி வகை. இதை உடைச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து பால் வர தொடங்கும். அந்த பாலில் விஷம் எதுவும் இல்லை அப்படின்னாலும் கண்கள் வாய்கள்ல எல்லாம் அந்த பால் படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அது காயத்தை உண்டு பண்ணக்கூடியது. அந்த காலத்தில் வைத்தியர் வீட்டில் கட்டாயம் இந்த செடி இருக்கும். இந்த செடியை அவங்க மருத்துவத்திற்கு பயன்படுத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த செடியானது மிக மிக உயரமாக வளரக்கூடிய தன்மை கொண்டது. சிறியதாக ஒரு செடியை கொண்டு வந்து நட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அது மிகவும் உயரமாக வளர்ந்து நிற்கும். உங்களுக்கு நிறைய இட வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த செடியை வெட்டி வெட்டி சின்னதாகவே வளர்க்கலாம். அதே போல் இந்த செடியை வச்சு இந்த செடியில் வளரக்கூடிய குச்சிகளை வச்சு வேறு என்ன பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற தகவலையும் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்குவோம். சில குழந்தைகளுக்கு உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் எதுவுமே இருக்காது. ஆனால் எப்போவுமே அழுந்துக்கிட்டே இருக்கும். நல்லா பசிச்சு சாப்பிடாது, இரவில் நன்றாக தூங்காது, எதையோ கண்டு பயப்படும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குழந்தைகளுக்கு இருந்தது அப்படின்னா இந்த செடியில இருந்து ஒரு சின்ன குச்சியை உடைச்சி எடுத்து அந்த குழந்தைய 3 முறை சுற்றி கற்பூர நெருப்புல இந்த குச்சியை போட்டுடணும். இப்படி செய்யறதுனால குழந்தைக்கு கண் திருஷ்டியானது உடனடியாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையின் உடம்புல ஏதாவது காத்து கருப்பு சேட்டை இருந்தாலும் அதுவும் உடனடியாக விலகிடும். அப்புறமா இந்த குச்சிக்கள்ளி செடியில இருந்து சின்னதாக ஒரு குச்சியை உடைச்சி எடுத்து நெருப்புல லேசாக சுட்டுக்கணும். பிறகு அந்த குச்சி கொஞ்சம் கருப்பாக மாறிடும். சூடு ஆறினதும் ஒரு தாயத்துக்குள்ள இந்த எரித்த கருப்பு நிற குச்சியை போட்டு கொஞ்சமாக விபூதியும் அந்த தாயத்துக்குள்ளே போட்டு மூடி குழந்தையோட கழுத்தில் கட்டிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் பாதிப்பு வராது. இதை பெரியவங்களுக்கும் கட்டிவிடலாம். குறிப்பாக இந்த தாயத்தை பௌர்ணமி அமாவாசை தினங்களில் தயார் செய்கிறது இரட்டிப்பு பலனை தரும். அதே போல் இந்த குச்சிக்கல்லி குச்சியை உடைச்சி அதன் மேலே ஒரு சிவப்பு காட்டன் துணியை சுற்றி நெருப்பை பற்ற வச்சுக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே ஒன்றா அமர வச்சு அவங்கள சுற்றி 3 முறை இந்த நெருப்பு அப்படியே சுற்றி தூரமாக தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய திருஷ்டி முழுமையாக நீங்கிரும். குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தால் கூட அதுவும் விலகும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, திடீர்னு பேயடிச்ச மாதிரி இருப்பாங்க, ஏதோ காற்று கருப்பு சேட்டை பிடிச்சிட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் இந்த குச்சி கல்லியை வச்சு கந்திருஷ்டி எடுத்தால் உடனடியாக உடம்பை பிடித்திருக்கிற எதிர்மறை ஆற்றல் விலகும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. மேல் சொன்ன பரிகாரத்துக்கு இந்த குச்சியை நீங்கள் செடியில் இருந்து உடைச்சி எடுக்கணும். ஏன்னா நகம் படாமல் உடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் முன்னோர்கள் பின்பற்றி வந்த பரிகாரங்கள் தான் இது. காலப்போக்கில் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போயிருச்சு. உங்களுக்கு இந்த செடி கிடைச்சா அந்த செடியை வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் அதிர்ஷ்டசாலின்னே நான் சொல்லுவேன். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக பின்பற்றி பயன்பெறுங்க. அதே போல் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் என்னோட பதிவை பகிர்ந்துக்கிறங்க. மேலும் இது மாதிரியான நல்ல தகவலோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.